மழை வரமா சாபமா? மழை நம் பூமியின் துடிப்பு, நம் வாழ்க்கையின் உயிர் மூச்சு. சின்ன துளி துளியாக விழும் மழை மண்ணை குளிர செய்து பசுமையை பரப்பும் நேரத்தில் அது கடவுளின் வரம் போல தோன்றுகிறது. ஆனால் இன்று பருவங்கள் மாறிவிட்டன. சரியான நேரத்தில் பெய்ய வேண்டிய மழை தவறான நேரத்தில் கொட்டி தீர்க்கிறது. ஒரு இடத்தில் மழை நின்று நின்று பெய்து வெள்ளத்தை உண்டாக்குகிறது. மற்றொரு இடத்தில் மாதம் மாதமாக வறட்சி நிலவி மக்கள் சொட்டு தண்ணீருக்கே காத்திருக்கிறார்கள். ஒரு இடத்தில் அதிகப்படியான மழையும் அதே வேறொரு இடத்தில் அதிகப்படியான வறட்சியும் உருவாகி இன்று காலநிலை பெரிய மாற்றத்தை காண்கிறது. இந்த தவறான மழை வயல்களை நாசமாக்குகிறது, வன உயிர்களை அலைக்கழிக்கிறது, மனிதர்களின் வாழ்விடங்களையும் அச்சுறுத்துகிறது. ஆனால் எல்லா மழையும் தீமையல்ல. சரியான பருவத்தில் மெதுவாக வாழ்வை தாங்கும் மழை எப்போதும் நமக்கு தரும் நன்மை அளவிட முடியாதது. அது நதிகளை நிரப்புகிறது, காடுகளுக்கு உயிரோட்டுகிறது, வயல்களை பொன்னான கனிகளால் நிரப்புகிறது. இப்படியான சீரான அமைதியான மழையை மீண்டும் பெற ஒரே ஒரு வழியே உள்ளது. அது மரங்களை நட்டல். மரம் ஒரு இடத்தில் நிழல் கொடுக்கும் தாவரம் மட்டுமல்ல, அது இயற்கையின் சமநிலையை காப்பாற்றும் காவலன், மேகங்களை சேர்க்கும் காந்தம், பருவத்தை கட்டுப்படுத்தும் சக்தி. நாம் மரங்களை அதிகமாக நட்டால் மேகங்கள் சமநிலையாக உருவாகும், காலநிலை திசை திருந்தும், பருவம் தவறிய மழை மீண்டும் சரியான பருவத்தில் பொழியும். நாம் இன்று நடும் ஒரு மரம் நாளை நமக்காக ஒரு பருவத்தை காப்பாற்றும். எனவே மழை வரமா சாபமா? அது நம்முடைய செயல்களில்தான் இருக்கிறது. நாம் இயற்கையை காப்பாற்றினால் மழையும் நம்மை காப்பாற்றும். சீரான, உயிர்ப்பான, வரமாய் பொழியும் மழை நமக்கென்றே ஒரு நல்ல நாளை உருவாக்கிவிடும்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.